Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் மக்ரோனி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைன்னா டின்னருக்கு கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. ஈஸியாக முடிஞ்சிடும். ஒன் பாட் ரெசிபி தான், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்க ஆரம்பிங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். பாருங்கள், இது வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமேலு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் வேணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு வதக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேலு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கனை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி இது சேர்த்திக்கோங்க. நான் போன்லெஸ் தாங்க எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு போனோட வேணும்னாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லை இதை விட குட்டி குட்டி பீஸாக வேணும்னாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு தக்காளி ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ மசாலா பொடி ஆட் பண்ணலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கப்புறமேல் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், இது எல்லாமே சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாம். நம்ம போன்லெஸ் எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் சிக்கன், அதனால் நம்ம தயிர் சேர்த்துனா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம மக்ரோனி ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு 250 கிராம் மக்ரோனிங்க. இது கோதுமையில் செஞ்சது தான். நீங்கள் இந்த ஷேப் வாங்கலாம், இல்லைன்னா வேறு ஷேப்பும் இருக்குது, அது கூட வாங்கிக்கலாம். இப்போ இது வதங்கினதுக்கு அப்புறமேலே இதில் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கப் மக்ரோனிக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஏதாவது ஒரு கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க மக்ரோனியை. அதில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கொதி வரட்டும். மக்ரோனி ஒரு 10 நிமிஷம் ஊறுனா போதும்.
பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சுட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கட்டும். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சுட்டு வந்துருச்சு. இப்போது மக்ரோனியை நல்லா வடிகட்டிக்கோங்க. நல்லா வடிகட்டி இப்படி சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீக்கிரம் வெந்துருங்க, நமக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். இப்போ இதை நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். ஒரு ஹை ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது குக்கர் தம் அடங்குனதுக்கப்புறமே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் தளர்ந்து தாங்க இருக்கும், கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஆறுனதுக்கப்புறம் கரெக்டாக வந்துடும். ரெண்டே ரெண்டு விசில் போதும், டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். மேலே கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டான ஒன் பாட் ரெசிபி தாங்க இது, சிக்கன் பாஸ்தா. இதில் எக்கு கூட சேர்த்து செய்யலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.